ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா என்னோட morning routine தான் ஃப்ரெண்ட்ஸ். மார்னிங் பார்த்தீங்கன்னா ஃபோர் தேர்ட்டிக்கெலாம் எழுந்து என்னோடய samayal வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நைட்டே பார்த்தீங்கன்னா பாத்திரம்லாம் வாஷ் பண்ணி கிச்சனை நல்லா க்ளீனாக வச்சுட்டேன். இப்போ எழுந்து அரிசி ஊற வச்சாச்சு. ஊற வச்சுட்டு பார்த்தீங்கன்னா நைட்டே வந்துட்டு keerai லாம் நல்லா வாஷ் பண்ணி ரெண்டு விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். அப்போ கத்திரிக்காய் கட் பண்ணணும், kathirikai poriyal பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுருக்கிறேன். எல்லாமே பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு ஒன் ஹவரில் முடிஞ்சிடுச்சு. ஃபுல் வீடியோ என்னால் எடுக்க முடியல, அதனால் அதுக்கப்புறமா நான் வீடியோ எடுத்தேன். semiya உப்புமா, சட்னி, keerai keerai பார்த்திங்கன்னா பருப்பு போட்டு கடைஞ்சிருக்கிறேன். சுட சுட sadam எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. ஃபைவ் தேர்ட்டி ஒன் ஹவருக்குள்ளே. நம்ம மார்னிங் என்ன பண்ண போகிறோன்றதை நைட்டே வந்து கொஞ்சம் ப்ரீ ப்ரிப்ரேஷனோட ரெடி பண்ணோம்னா நம்மளுக்கு ஈஸியாக ஒன் ஹவரில் முடிச்சிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தோசை வேணும்னு கேட்டதுனால தோசையும் ஊற்றிட்டுருக்கேன். இப்படி தான் என்னோடய morning routine போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சுன்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்ச இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே தெரிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.